கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 119வது அதிகாரம் 55, 56 ரெண்டு வசனம். கர்த்தாவே, ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கை கொள்ளுகிறேன். நான் உமது கட்டளைகளை கை கொண்டபடியினால் இது எனக்கு கிடைத்தது. இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறார். என்ன சொல்கிறார்னா, கர்த்தாவே, ராக்காலத்திலே உமது நாமத்தை நினைத்து. ராத்திரியில், அதாவது நாம் தூங்கும்போது மாத்திரமல்ல, இரவு நேரங்களில் வேலை செய்கிறப்பவும் சரி, இரவு நேரங்களில் பயணிக்கும் போதும் சரி, இரவு நேரங்களில் தூங்கும்போதும் சரி, அல்லது தூக்கம் வராமல் விழித்திருக்கிற நேரத்துலையும் சரி, எல்லா நேரத்திலையும் நாம் ஆண்டவருடைய நாமத்தை நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகிறது இந்த வசனம். சங்கீதக்காரன் அப்படி நினச்சிட்டு இருந்திருக்கார். அது மட்டும் செய்யல, அவர் நீர் உமது வேதத்தை உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கை கொள்ளுகிறேன் அப்படிங்கிறார். அப்போ ஆண்டவருடைய நாமத்தை நினச்சி அவருடைய வேதம்னா அவருடைய வசனங்கள். ராத்திரியில் நம்ம எதெல்லாம் செய்யக்கூடாது, இரவு நேரங்களில் நம்மளை யாரும் பார்க்கல, இரவு நேரத்தில் நாம் செய்கிறது யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற அந்த தைரியத்தில் நாம் ஒரு சில தவறுகளை செய்வோம் இல்லையா? அந்த தவறுகள் செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லுதில்ல, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுதில்ல. அப்போ அந்த வார்த்தையின்படி நான் நடந்தேன். ராத்திரியில் உம்முடைய நாமத்தை நினச்சேன், உம்முடைய வார்த்தைகள் என்ன சொல்லுதோ அதன்படி நான் நடந்தேன். நான் ஏன் சுயமாவோ தான் தோன்றித்தனமாவோ இந்த உலக பிரகாரமாவோ நான் எதுவும் செய்யலை, உமது வேதத்தின்படி நடந்தேன். உம்முடைய வார்த்தைகள் என்ன சொல்லுதோ அதன்படி நான் நடந்தேன். நான் உமது கட்டளைகளை கை கொண்டபடியினால், உமது வேதத்தின்படி நடந்து, அப்போ நீங்கள் அதில் ஒரு சில வார்த்தைகளை, ஒரு சில கட்டளைகளை எனக்கு சொன்னீங்க, அந்த கட்டளைகளின்படி நான் நடந்தேன். அவர் என்னவெல்லாம் கட்டளை சொல்லியிருப்பார் அப்படிங்கிறது நம்ம வேதத்தை வாசிக்கிறப்ப தெரியும். அந்த கட்டளையின்படி நான் நடந்ததுனால இது எனக்கு கிடைத்தது. இதுன்னு எதை சொல்கிறாருன்னா, ஒரு ஆசீர்வாதத்தை சொல்கிறார். இந்த உலகத்தில் கிடைக்காத ஒரு ஆசீர்வாதம், இந்த உலகத்தினால கிடைக்காத ஒரு ஆசீர்வாதம், இந்த உலகத்தினால நாம் கிடைக்க பெறாத ஒரு சமாதானம், இதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடந்து அவருடைய கட்டளைகளை கை கொண்டதுனால, அவருடைய நாமத்தை நினைச்சதுனால, ராத்திரியில், பகலில் கூட சொல்லலை, ராத்திரியில் இதையெல்லாம் நினச்சதுனால எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சமாதானமான வாழ்க்கை கிடைச்சது அப்படின்னு சொல்கிறார்.
அன்பானவர்களே, நாம கூட நம்முடைய வாழ்க்கையில் ராத்திரியில் நாம் தூங்க போகிறோன்னு வைங்களேன், நம்மளால் முடிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் சாதாரணமாக முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிட்டு படுத்துருவோம், அல்லது முழங்கால் போடாமல் சமணங்கால் போட்டு உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு படுத்துருவோம் இல்லையா? அந்த படுக்கும்போது கூட நாம் என்ன பண்ணணும், அந்த ராத்திரி முழுவதையும் ஆண்டவரோட கரத்தில் கொடுத்துட்டு அவருடைய நாமத்தின் மேல் நாம் நினைவாக இருந்து அவருடைய வேத வசனம் என்னென்ன நமக்கு சொல்லியிருக்கிறதுங்கிறத நம்ம படுத்துக்கிட்டே கூட கொஞ்சம் தியானம் பண்ணிகிட்டு இருக்கலாம், உட்காந்துக்கிட்டு தியானம் பண்ணிகிட்டு இருக்கலாம், வேலை செய்கிறப்ப அப்படியே ஏதாவது ஒரு சில வசனங்களை நாம் பாடலாக பாடிட்டு இருக்கலாம். இப்படி அவருடைய வார்த்தைகளை நாம் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அப்போ நமக்குள்ளே என்ன தோணுன்னு கேட்டிங்கன்னா, தவறான செயல்களை எதுவும் செய்கிறதுக்கு தோணாது. அப்போ அவர் என்னென்ன கட்டளை கொடுத்தாரோ அந்த கட்டளைகளை நாம் நிறைவேற்றுவதற்கு அது வழிவகுத்து கொடுக்கும். அப்போ அவருடைய கட்டளைகளை நாம் நிறைவேற்றுகிற போது, கை கொள்ளுகிற போது நிச்சயமாகவே ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளணும், நானும் பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு ஒரே வழி, நாம் அவருடைய நாமத்தை நினைத்திருக்கணும், அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கணும், அவருடைய கட்டளைகளை கை கொள்ளணும். அப்படி செஞ்சால் நிச்சயமாகவே இந்த உலகத்தில் கிடைக்கப்பெறாத ஒரு புதிய ஆசீர்வாதம், இந்த உலகத்தினால் கொடுக்க முடியாத ஒரு தேவ சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு கர்த்தர் தருவார். நிச்சயமாகவே நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளுவீர்கள். கலங்க வேண்டாம், தயங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். உலகம் தராத ஒரு தேவ சமாதானம், உலகம் தராத ஒரு தேவ ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உலகம் தராத ஒரு தேவ சமாதானத்தையும் தேவ ஆசீர்வாதத்தையும் நீர் எங்களுக்கு தருகிறதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி, கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியினாலே நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி உம்முடைய பரிசுத்த வாழ்க்கைக்குள்ளாக நாங்கள் பிரவேசிக்கும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.